அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து 4500 ரூவா. மதுரை கூடல் நகருக்கு பக்கத்தில் வருது இந்த வீடு. கூடல் நகர் பக்கத்தில் தினமணி நகர். வாடகை வந்து 4500 ரூவா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வரும் வீடு. கீழ் வீடு தான், கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. சுற்றி இடம் இருக்குது. அட்வான்ஸ் வந்து 30,000 ரூபா வரும். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கலாம். வீடு நீட்டாக இருக்கும், நல்ல வீடு. தண்ணி பிரச்சனை கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஆனீங்கன்னா உடனே ஓனர் நம்பர் தரப்படும். டேரெக்டாக நீங்கள் ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க உடனே மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. வீடு மேக்ஸிமம் இருக்காது, உடனே போயிடும். வாடகை 4500 ரூபா மட்டும்தான். அட்வான்ஸு 30,000 ரூபா. கீ வீடு, மெயின்லேயே வந்துடும் வீடு, ரொம்ப உள்ளேலாம் கிடையாது.